Hi friends, thalapathy அரசியல் சுற்றுப்பயணத்துக்காக போகும்போது அவர் மேல முட்டை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ட்விட்டர் ஸ்பேஸ்ல சில தற்கூரி ரசிகர்கள் பேசினது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. அதாவது ரஜினி ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில பேர் அவரோட போட்டோவை டிபில வச்சுக்கிட்டு எக்ஸ் தளத்தோட ஸ்பேஸ்ல பெரிய பிளான் போடுற மாதிரி போட்டு மாட்டியிருக்காங்க. அதாவது மார்ச்ல thalapathy சுற்றுப்பயணம் போறதா எனக்கு நியூஸ் வந்தது. சோ நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணி முட்டையெல்லாம் வாங்கி அவர் சுற்றுப்பயணம் பண்ணும்போது அடிச்சிடலாம் அண்ட் இது ஒரு சேவையா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில தகாத வார்த்தைகளால தளபதியை தவறா பேசியிருக்காங்க. சோ அந்த ஒரு வீடியோ ரெக்கார்டிங் பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல் வரைக்கும் போயிடுச்சு. அதுல பேசி இருக்கிற நபரோட பெயர் கபிலனா. சோ இப்போ அவர் மேல லீகலாவே நடவடிக்கை எடுக்க போறாங்களாம். ஆனா அந்த தற்கொலை அந்த மாதிரி பேசினதுக்கு எதிரா முடிஞ்சா தொட சொல்றா பாக்கம் அப்படின்ற மாதிரி தளபதியோட மாஸ்டர் டெம்ப்ளேட் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது. இயக்குனர் ரத்னகுமார் அவர்கள்ல இருந்து எல்லாருமே அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு பப்ளிக்கான அதுவும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ்ல இப்படிலாம் பேசினா அதோட பின்விளைவுகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு தற்குறித்தனமா பேசியிருக்கானுங்க. அண்ட் ரஜினி ரசிகன் அப்படின்ற ஒரு டேகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தாலும் அவனோட உண்மை முகம் என்னன்னு நமக்கு தெரியாது. அண்ட் ரஜினி அவர்களே அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்போ ஃபுல் டைமா படங்கள் பண்றதுல பிஸியா இருக்காரு. சோ உண்மையாவே ஃபேனா இருந்தா அவரோட படத்தை பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு போகாம தேவையில்லாம இந்த மாதிரி பேசி மாட்டிட்டு இருக்கானுங்க. சோ எப்படியும் சீக்கிரமே இவனை கைது பண்ணி இவங்க கிட்ட இருந்து மன்னிப்பு கடிதத்தை எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.